அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒரு தேவர் இருப்பாரு, காங்கிரஸ் கட்சியில ஒரு தேவர் இருப்பாரு, என்னுடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில ஒரு பிள்ளைமாரோ ஒரு செட்டியாரோ ஒரு ரெட்டியார் சாதியை சேர்ந்தவரோ இருப்பார். இப்ப நான் யாரை ஆதரிக்கணும்னு நினைக்கிறீங்க? திமுக இருக்க தேவமார் ஆதரிக்கிறதா? அண்ணா திமுக இருக்க தேவமார் ஆதரிக்கிறதா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்க தேவமார் ஆதரிக்கிறதா? காங்கிரஸ் கட்சியில் இருக்க தேவமார் ஆதரிக்கிறதா? கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்க தேவமார் ஆதரிக்கிறதா? இல்ல என்னோடு ஃபார்வர்ட் பிளாக் பேரியக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைமாரோ ஒரு செட்டியார் சாதியை ஆதரிப்பதா என்று கேட்டால் பிள்ளைமார்களையும் செட்டியாரையும் தான் நான் ஆதரிப்பேன். மற்ற கட்சியிலே இருக்கிறவனை ஆதரிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உனக்கு திமுக இருக்க தேவமாருக்கு பிரச்சனை வந்தா ஸ்டாலின் வருவார், அண்ணா திமுக இருக்க தேவமாருக்கு பிரச்சனை வந்தா எடப்பாடி வருவார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு தேவமாருக்கு பிரச்சனை வந்தா டிடி வருவார், கூப்பிட்டு பார் யார் வர்றாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருக்க தேவமாருக்கு பிரச்சனை வந்தா ராகுல் காந்தி வருவார், கூப்பிட்டு பார். உனக்கு பிரச்சனை வரும்போது சாதிக்கு தலைமை வேணும், பிரச்சனை இல்லாத போது இந்தியா இருக்க எல்லா கட்சியிலும் உட்காருவ. அப்படியானால் உனக்கான அரசியல் அங்கீகாரம் எப்படி வரும்? லட்சக்கணக்கான மக்கள் உயிர்களை இழந்து கூட இன்றைக்கு சலுகையை பெற முடியவில்லை. இருபத்தி ரெண்டு உயிர்களை வன்னிய இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்கு பலி கொடுத்து ராமதாஸ் ஆலை இன்றைக்கு இடஒதுக்கீடு பெற முடிகிறது. ஆனால் நீங்க லட்சோப லட்ச மக்களை இந்த நாட்டுக்காக இழந்திருக்கிறீர்கள், மொழிக்காக இழந்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களால் எந்த சலுகையும் பெற முடியாது. காரணம், இந்த அரசியலுடைய தன்மை என்ன? உலகத்திற்கு அரசியல் சொல்லிக் கொடுத்த முத்துராமலிங்கத்தேவருடைய பரம்பரை இந்த தேசத்தின் அரசியலை மறந்திருக்கிறது. இந்த தேசத்தினுடைய அரசியலுடைய அடிச்சுவடி தெரியாமல் இருக்கிறது. அதனால் தான் இந்த கோட்டை தாண்டி இந்த மக்கள் வருவார்களா என்றால் அந்த பணியை தொடர்ந்து செய்கிறோம். அடுத்த தலைமுறையாக தம்பி இசக்கி ராஜா தேவர் போன்றவர்கள் அது பணியை தொடர்ந்து செய்வார்கள். இது வாழையடி வாழையாக வந்து கொண்டே இருக்கும், வரட்டும். என்றாவது ஒரு நாள் விடியல் வரும் அல்லவா? அன்றைக்கு இந்த முத்துராமலிங்கத்தினுடைய கொள்கைகளும் கனவுகளும் இந்த மண்ணிலே நிச்சயமாக நிறைவேறும். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்திய அரசியலை தீர்மானிக்கிறது மூன்று விதமான சக்திகள். இந்த தேசத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கின்றது மூன்று விதமான சக்திகள். ஒன்று காங்கிரசுடைய அரசியல், இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசியல், இன்னொரு சுபாசிசம் என்று சொல்லப்படுகிற முத்துராமலிங்கத்தினுடைய அரசியல். Congress rule the country, B J P is ruling the country. Congress இந்த நாட்டை ஆண்டது, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிறது. டேக் it from me, எடுத்துக்கொள்கிறிடமிருந்து. மூன்றாவதாக முத்துராமலிங்கத்தேவருடைய சுபாசிசத்தை தலைமையாக கொண்ட ஒரு தலைமை இந்த தேசத்தை ஆளும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காரணம், காங்கிரஸ் ஆண்டு முடித்து விட்டது, பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக இந்தியாவிலே எஞ்சி இருப்பது சுபாசிசம். The uncompromising revolution until the achievement of full-blooded socialism to suit our Indian national system, culture, civilization is சுபாசிசம் என்று சொன்ன முத்துராமலிங்கத்தேவருடைய கொள்கை இந்த தேசத்தை ஆளும். அதை பார்ப்பதற்கு இங்கே எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் இந்த தேசத்தை முத்துராமலிங்கத்தேவருடைய கொள்கை ஆளும். அதுவரை நம்முடைய போராட்ட களம் தொடரும். அந்த போராட்ட களத்திலே தொடர்ந்து என்னை போன்றவர்கள், தம்பி இசக்கி ராஜா தேவரை போன்றவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். எனவே ஒன்றை சொல்கிறேன், இந்த பாண்டியர்கள் இந்த கான்ட்ரவர்சிய அடிக்கடி யாரும் மேடையில பேசாதீங்க. ஏன்னா எதிரி விரும்புறது என்னன்னா, என்னத்தையாவது உன்னை பேசி இவனை பேச வைக்கணும்னு நினைக்கிறான். பாண்டியர்கள் பல வகைப்படும், பாண்டியர்கள் பல வகைப்படும். நான் கொண்டையக்கோட்டை மறவன், நான் தான் உண்மையான பாண்டிய மன்னருடைய பரம்பரையில வந்தவன், பாண்டிய வாரிசு, பராக்கிரம பாண்டிய தேவரும் கொண்டையக்கோட்டை மறவர் தான். இவர்கள்தான் உண்மையான பாண்டிய மறவர்கள். இன்னும் சில மர பாண்டியர்கள் இருக்கிறார்கள். அது சோசியல் மீடியா யுகமாக இருக்கிற காரணத்தினாலே அதை நான் பகிரங்கமாக மேடையிலே சொல்ல வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த பாண்டியர்கள் யார் என்று தெரியும். சில சமயம் தொட்டா தீட்டு பாண்டியர்கள் இருப்பார்கள், சில சமயம் பார்த்தா தீட்டு பாண்டியர்கள் இருப்பார்கள். இப்படி பாண்டியர்களை பல வகைப்படுகிற பாண்டியர்கள் இருக்கின்ற காலகட்டத்திலே ஒரிஜினல் பாண்டியர்களாகி நாம் அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அரசியலிலே அதிகாரத்தை நோக்கி முன்னுக்கு வர வேண்டும். அரசியலிலே அதிகாரத்தை நோக்கி முன்னுக்கு வருவதற்கு ஓரடியிலே திரள வேண்டும். ஓரடியிலே திரள வேண்டும் என்று சொன்னால் புதிதாக ஒன்றையும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே தென்பாண்டி மண்டலத்தின் முடிசூடா மாமன்னன் பசும்பொன் தேவர் தந்துவிட்டு சென்ற அரசியல் கொள்கையில் நம்மோடு இருக்கிறது. அதை பின்பற்றி இந்த அரசியலை வென்றெடுப்போம். ஒரு ராமதாசால் செய்ய முடிந்ததை, ஒரு திருமாவளவனால் செய்ய முடிந்ததை ஏன் ஒரு பசும்பொன் பாண்டியனால செய்ய முடியாதா? ஒரு இசக்கிராஜா தேவரால் செய்ய முடியாதா? செய்து காட்டுவோம், செய்து காட்டுவோம் என்று சொல்லி வருகின்ற அத்தனை பேருக்கும் கோமதி எம்பி சங்கராவுடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மண்டகப்படி விழாவை வருடா வருடம் மறைந்த மரியாதைக்குரிய மாமா சண்முகையா பாண்டியன்.